ம்.
Hi friends, welcome to Kumar Poovizhi. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டிலேயே பாலாடை எடுத்து வெண்ணெய் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பாலாடை எடுத்து சேர்த்து வச்சுருக்கோம். இதை பாலாடை டெய்லியும் எடுத்து ஃப்ரீசரில் வச்சு ஃப்ரீஸ் ஆக்கி வச்சுக்கணும். நம்ம பாலாடை எடுத்து வெண்ணெய் எடுக்க போக ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வெளியே வச்சிடணும். அது இந்த அளவுக்கு மெல்ட் ஆகி இருக்கும். இப்போ ஐஸ் வாட்டர் ரெண்டு பாத்திரத்துலையும் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஐஸ் வாட்டர் ஊற்றி நம்ம அரைப்போம். மிக்சியில் சேர்த்தாச்சு. இப்போ வாங்க இதை ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைப்போம் கொஞ்சம்.
ம்.
இப்போ அரைச்சா ஒரு 5 நிமிஷம் அரைச்சாச்சு. மறுபடியும் கொஞ்சம் ஐஸ் வாட்டர் ஊற்றி 5-5 நிமிஷம் கழித்து கழித்து கொஞ்சம் நல்லா ஓட்டி எடுக்கணும். சொல்லுவோம்
ம். ம்.
பாருங்கள், ரெண்டு தடவை 5-5 நிமிஷமாக கூலிங் வாட்டர் ஊற்றி அரைச்சிருக்கோம். நமக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கு. இன்னொரு பேட்ச்சு கூலிங் வாட்டர் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் ஓட்டுவோம். நல்லா திரண்டு வந்துடும் வெண்ணெய். இன்னும் ஒரு 5 நிமிஷம் கூலிங் வாட்டர் சேர்த்து 5 நிமிஷம் அரைச்சிக்குவோம். பாருங்கள், 3 பேட்ச் அரைச்சிட்டேன். நமக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இப்போ இதை அப்படியே எடுத்து இங்கே நான் கிண்ணியில் ஐஸ் வாட்டர் வச்சுருக்கேன். இந்த ஐஸ் வாட்டரில் எடுத்து போட வேண்டியதுதான்.
ம்.
இன்னும் அரைக்கணுமோடா. இப்போ பாருங்கள், அரைச்சி நல்லா கூலிங் வாட்டரில் போட்டோன்னே வெண்ணெய் திரண்டு நமக்கு நிற்கிது. இதை அப்படியே உருட்டி எடுத்து கனமான பாத்திரத்தில் போட்டு நெய் வேணால் நெய் காய்ச்சிக்கலாம், இல்லை வெண்ணெய் வேணும்னா இப்படியே ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் அப்படியே ஐஸ் வாட்டர்லேயே போட்டோன்னா நமக்கு வெண்ணெய் நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துடும். உங்களுக்கு தெரியும் பாருங்கள், போடையில் தண்ணியாக இதாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், உருட்ட உருட்ட பந்து மாதிரி வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா வெண்ணெய் மாதிரி உருண்டு வந்துடும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெண்ணெய் எடுத்துட்டோம். வெண்ணெய் இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு. இதில் ஒரு பாக்ஸு எடுத்து வச்சுருந்தோம் பாலாடை. ஒரு பாக்ஸ் பாலாடையில் இவ்வளோ வெண்ணெய் நமக்கு கிடச்சிருக்கு. இதை வந்து நெய்யாக காய்ச்சறதுனாலும் காய்ச்சிக்கலாம், இல்லை வெண்ணெயாக யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து நெய் தான் காய்ச்ச போகிறேன். வெண்ணெய் எடுக்கிற வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. நெய் எடுக்கிற வீடியோ இன்னொரு தனி வீடியோவாக போடுறேன். Bye friends.